ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். வேகன்சிஸ் பொறுத்தளவுக்கு எயிட்டி நைன் வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு nine A M to six P M வரைக்கும் ஒர்க்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஓ ஓவர் டைம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டேஸ் பொறுத்தளவுக்கு மண்டே டு சாட்டர்டே வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சண்டே வந்து வீக் ஆஃப் தான். மந்த்லி கேஷுவல் லீவ் வந்து டூ டேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி பேசிக் சேலரி வந்து ஃப்ரெஷர்ஸ் கேண்டிடேட்க்கு இருபத்தஞ்சாயிரரூபாய் இருக்கும். டேக் ஹோம் சேலரி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா சேலரியிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இயர்லி போனஸ் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாயினிங் போனஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குன்னா uniform, shoes, safety shoes, food and accommodation வந்து கம்பெனி ப்ரொவைட் பண்ணும். அதுக்கு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அமௌண்ட் பே பண்ணுறதுல வில்லிங்காக இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு all over Tamil Nadu and Bangalore லொக்கேஷனில் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். Male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிச்சரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு ஜாபில் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.